வணக்கம். Kanni Rasi அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வரக்கூடிய 12 மாதங்களில் எந்த மாதம் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும் என்று பார்த்தோமானால் மே மாதம்தான். ஆண்டின் பிற்பகுதி மிகவும் விசேஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆண்டு பிறக்கிறது. உங்களுக்கு ஆண்டு பிறக்கும் பொழுது ஆறில் சனி இருப்பதால் எதிரிகள் காணாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பதால் சர்ப்ப கிரகங்களின் பிடியில் சிக்கிக்கொண்டதாக எண்ண வேண்டாம். காரணம், வரும் வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும் போது கை நழுவி செல்லக்கூடிய வாய்ப்புகள் எதுவும் இருக்காது. நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் உங்களுக்கு தொல்லை தந்தவர்கள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். புது வேலைக்கு மாறுவது பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்கப் போகிறது. அஷ்டமத்தில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த அளவுக்கு அலைச்சலுக்கு உட்படுத்தப்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புத்தாண்டின் தொடக்கத்தை பொறுத்தவரை உங்கள் ராசியிலேயே கேது சஞ்சரிக்கிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால் ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் அதிகரிக்கும். ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவின் ஆதிக்கம் என்ன செய்யும்? ஏற்ற இறக்கமான வாழ்க்கையை சரி செய்துவிடும். எப்பொழுதும் மனம் குழப்பத்திலேயே இருக்கும். இது போன்ற காலங்களில் சுப விரயங்களாக உங்களுடைய பண வரவுகளை மாற்றிக்கொள்ளுங்கள். வீண் விரயங்களிலிருந்து நீங்கள் தப்பித்து விடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் வலுவிழந்த கிரகங்களுக்கு ஏற்ற வழிபாடுகளை செய்து கொண்டீர்கள் என்றாலும் அற்புதமான வாழ்க்கை அமையும் உங்களுக்கு. அஷ்டம குரு எதையும் ஒரு முறைக்கு பல முறை செய்யக்கூடிய சூழ்நிலையை ஒரு பக்கம் உருவாக்கினாலும் உங்களுக்கு நல்லதைத்தான் செய்வார். புதனும் சுக்கிரனும் மூணில் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். நான்காம் இடத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். யோகம் தரும் சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். என்னைக்கோ வாங்கி போட்ட இடம் இப்பொழுது பல மடங்கு விலை உயர்ந்து உங்களுக்கு லாபத்தை கொடுத்துவிடும். நீங்கள் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் சர்ப்பதோஷம் இருப்பதால் ராகு கேது இணைந்து இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று உங்களுக்கு பிடித்த அல்லது உகந்த ஒரு நாளில் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏற்றம் இறக்கமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை சமநிலைக்கு வந்துவிடும். உங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகம் இதுவரை இல்லாமல் இருந்தால் இப்பொழுது கிடைத்துவிடும். கேட்ட நேரத்தில் கேட்ட சலுகைகள் யாரிடமிருந்தாவது உங்களுக்கு எப்படியாவது கிடைத்துவிடும். மன உளைச்சல் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4, 12 இந்த மூன்று இடங்களிலும் பதியக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த ஆண்டு இருக்கும்.
தாய் வழி ஆதரவு என்பது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பெற்றோரின் உடல் நிலை சீராகும். பயணங்கள் மூலம் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இதனால் என்ன நடக்கும்? ஜீவனஸ்தானம் பலப்படுகிறது. உத்தியோகம் தொழிலில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. பொருளாதார நிலை திருப்தி தரும் வகையில் அமையப் போகிறது. தேவைக்கேற்ப பணம் வந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மனம் சிறிதளவு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய சூழ்நிலை இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டு. அதேபோல் சனியின் பார்வை, அதாவது 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனியின் பார்வை 3, 8, 12 இந்த 3 இடங்களில் பதிகிறது. சனியின் பார்வை 3ஆம் இடத்தில் பதிவதால் சகோதர ஒற்றுமை என்பது பலப்படும். வழக்கு ஏதேனும் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக முடிந்துவிடும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். உடன் பிறப்புகளின் இல்லங்களில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நீங்கள் நடத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சனியின் பார்வை 8ஆம் இடத்தில் பதிவதால் இழப்புகளை ஈடு செய்ய புது புது வாய்ப்புகள் வந்து சேரும். சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் வந்து அலைமோதும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம், உடலில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அதையெல்லாம் சனி பகவான் நிவர்த்தி செய்து விடுவார். அதே நேரத்தில் இதுவரை திறக்கப்படாமல் அல்லது மூடி வைத்திருந்த தொழில் இப்பொழுது ஏற்றம் காண ஆரம்பிக்கும். சனியின் பார்வை 12ஆம் இடத்தில் பதிவதால் திடீர் பயணங்கள் ஏற்படும். புது புது வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். எதிர்பாராத வகையில் வீடு மாற்றம், இடமாற்றம் வரலாம். வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் சொந்த வீட்டிற்கு குடியேற வாய்ப்பு அதிகரிக்கும். ஆக Kanni Rasi அன்பர்களை பொறுத்தவரை இந்த 2024ஆம் ஆண்டு என்பது உங்கள் வாழ்க்கையில் பல ஏற்றங்களை கொண்டு வரப்போகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.